Hey friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு money saving tips and tricks பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். Money saving tips, how to save money fast in short period. நம்ம வந்து ஒரு சில பேர் என்ன நினைப்போம் அப்படின்னா, நம்ம வந்து டைம் கரெக்டா இல்ல, நமக்கு ரொம்ப கம்மியான டைம் இருக்கு, இந்த கம்மியான டைம்குள்ள நான் வந்து சம்பாரிச்சு வச்சுக்கணும், சேர்த்து வச்சுக்கணும், ஏன்னா எதுக்காச்சும் கோல்டுக்கோ லேண்டுக்கோ வீடுக்கோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சத்துல இருந்து மூன்றரை லட்ச ரூபாய் நான் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள சேமிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான ஒரு அஞ்சு விஷயத்த நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணலாம், தாராளமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த அஞ்சுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுற ஒரு விஷயங்கள். என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்ணி என்னோட கடன் அடைக்கிறதுக்காகவும் இதை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன், உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னா சேவிங். சேவிங்ஸ் சேமிப்பு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்க கூட வந்தாலே உங்களுக்கு வந்து அது கண்டிப்பா ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த தாட் உங்க கூட வந்துடுச்சு இல்லையா, சேமிப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் உங்க கூட வந்துடுச்சு அப்படின்னா நீங்க தாராளமா சந்தோஷப்படுங்க. ஏன்னா அதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் சக்சஸா இருக்கும். நம்மளோட முயற்சி அப்படின்றது நம்ம எடுத்து வைப்போம், அது கண்டிப்பா நமக்கு வெற்றியில தான் முடியும். ஏன்னா சேமிப்புன்ற ஒரு விஷயமே நம்ம கத்துக்கிற ஒரு விஷயம். அதை கத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாகி நம்ம தொடர்ந்து சேமிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனாலதான் சொல்றேன், சேமிப்புன்ற உங்களுக்கு ஒரு தாட் வந்தாலே கண்டிப்பா நீங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் சக்சஸா கண்டிப்பா இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நீங்க டெய்லி வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. டெய்லி வர சம்பளத்தை வந்து செலவு பண்ற ஆளா ஒரு ஆளா இருக்கீங்க. டெய்லி வர காசை செலவு பண்றீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வர சம்பளத்தை அப்படியே செலவு பண்ணிட்டே இருக்கீங்களா, ஒரே ஒரு நாள் என்னைக்கு அப்படின்னு தெரியாது. ஏன்னா நம்ம லைஃப்ல எல்லாருக்குமே சேஞ்சஸ் நடக்கும் இல்லையா. அந்த ஒரு நாள் வந்து ஏன்னா அந்த டேர்னிங் பாயிண்ட் எனக்கும் நடந்திருக்கு இல்லையா. அந்த ஒரு நாள் வந்து உங்களுக்கு கடன் வாங்குற சுச்சுவேஷன்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா நீங்க போய் இப்ப ஒருத்தங்க கிட்ட கடன் கேக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா தர மாட்டாங்க. நீங்க அப்ப அந்த ஒரு நாள் நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க, ஏன்டா நம்ம சேவிங்ஸ் பண்ணல அப்படின்ற ஃபீலிங்கும் உங்களுக்குள்ள கண்டிப்பா வரும். ஏன்னா இன்னைக்கு டெய்லி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு செலவு பண்றீங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்வீங்க, சம்பாதிக்கிறதே எதுக்கு, நான் செலவு பண்ணி சந்தோஷமா இருக்கிறதுக்கு தானே. செலவு பண்றது தப்பு இல்ல. ஒரு நூறு பர்சன்ட் உங்களுக்கு சம்பளம் வருது அப்படின்னா ஒரு எண்பது பர்சன்ட் கூட நீங்க செலவு பண்ணலாம் உங்களுக்கு. ஆனா இருபது பர்சன்ட் ஆச்சு கண்டிப்பா உங்களோட இன்கம்ல இருந்து கண்டிப்பா சேவிங்ஸ் பண்ணணும். வர காசை நூறு பர்சன்ட்ல நூறு பர்சன்ட் நான் செலவு பண்ணி ஆடம்பரமா சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா அந்த ஒரு நாள் ஒரு சுச்சுவேஷனுக்காக நீங்க கடன் போய் கேட்டு நிக்கிறீங்க அப்படின்னா தரமாட்டாங்க. மோஸ்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ நல்லா தானே இருக்க, நல்லா தானே சம்பாதிக்கிற, ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபாய் உனக்கே நான் கடன் தரணும், நீ நீ வேணா ஒரு பத்து ரூபாய் எனக்கு கொடுத்துட்டு போய் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை ஆடம்பரமா பார்த்தே பழகி இருப்பாங்க, நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்குள்ள கண்டிப்பா இருக்கும்.
அப்ப கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவம் உங்களுக்கு அப்பதான் புரிய வரும். அதுக்காக தான் சொல்றேன், சேவ் ஃபார் டுமாரோ. கண்டிப்பா இன்னைக்கு நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எண்பது பர்சன்ட் செலவுக்கு போனா கூட இருபது பர்சன்ட் ஆச்சு உங்களோட சேவிங்ஸ். நாளைக்கு வர கஷ்டத்தை தாங்கணும் அப்படின்னா கூட இந்த பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமா படுது இல்லையா? அப்ப கண்டிப்பா உங்களோட சேவிங்ஸை அதுக்குள்ள கொண்டு போங்க. மூணாவதா ஒரு விஷயம் பணத்தை பத்தி. எக்ஸாம்பிளுக்கு நீங்க வந்து இப்போ ஒரு தாத்தா பாட்டியோட எக்ஸாம்பிள் சொல்றேனே. முந்தைய காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நிறைய சொத்து வச்சிருப்பாங்க. அந்த சொத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கோடிக்கணக்குல இருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நூறு பேர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருக்க ஆளா இருக்கலாம். அந்த நூறு பேர்கிட்ட வேலை வாங்குற ஆள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கஷ்டத்துல வந்து விழும்போது அவங்க வந்து அவங்க சொத்தை தான் வந்து ஒன்னொன்னா வித்து சாப்பிடுற நிலைமைக்கு கூட வரலாம். சில கேஸுகள் கேஸ் எல்லாம் நடக்கும் இல்லையா கோர்ட்ல, அந்த மாதிரி நிலைமைக்கெல்லாம் காசு இல்லாம வந்து இவங்க லேண்ட் எல்லாம் வித்து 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 இவங்க வந்து அந்த சொத்தெல்லாம் அழிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா போகுது. ஏன்னா அவங்களுக்கும் அந்த சுச்சுவேஷன்ல காசு இல்ல, அவங்க சொத்தை விற்கிற நிலைமையில இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டீ கடைக்கு போறாரு, டெய்லி டீ குடிக்கிற பழக்கம் இருக்கு அவருக்கு அப்படின்னு அந்த சொத்தையும் வந்து டீ கடைக்காரர் வந்து கேக்குறாரு, எனக்கு காசு வேணும் அப்படின்னா காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தை அவருக்கு எழுதி வைக்கிறாரு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒரு சொத்தும் இல்லாம அந்த தாத்தா பாட்டி அவங்க பசங்களை நடு தெருவுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. அந்த பசங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன பண்றது அவங்க பையன் அப்படின்னு தெரியாம திருப்பி அவங்க பசங்களை வளர்த்து விட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து சேவிங்ஸ்க்குன்னு ஒரு ரூபாய் எடுத்து வைக்க முடியாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்க முடியாம வாடகை இருந்து பல இடங்களை மாறி அதுக்கப்புறம் இப்போ அவங்க பசங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க பசங்க இப்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட சேவிங்ஸை சேர்த்து வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அவங்க கிட்ட இருக்கிற சொத்தோட மதிப்பு அதிகமா இருந்திருக்கலாம் அந்த தாத்தா பாட்டி கிட்ட. ஆனா அவங்க அப்ப சேவிங்ஸ்ன்றத ஒரு விஷயமா எடுத்துக்காம இப்போ அவங்களுக்கு ஒரு சொத்தும் இல்லாம இப்ப பசங்க பேர பசங்க வந்து அந்த சொத்தை மீட்டெடுக்கணும்னு நினைச்சா கூட இப்ப அவ்வளவு சொத்தை மீட்டெடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? அதுக்காக தான் சொல்றேன், நாளைக்கு நம்ம பசங்களும் நம்மளும் ஃபீல் பண்ண கூடாது அப்படின்னா நம்ம இன்னைக்கு இந்த சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு நம்ம பசங்க கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டாங்க. தாத்தா பாட்டி மேலேயும் தப்பு கிடையாது, புரியுதுங்களா? ஏன்னா அவங்கவுங்க சுச்சுவேஷன்ஸ்ல இருந்து பார்த்தாதான் அவங்கவுங்களுக்கு புரியும். அவங்க அன்னைக்கு அந்த சேவிங்ஸ பண்ண முடியாம இருக்கிற நிலைமையில கூட இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஒரு வீடு இல்லாம, ஒரு இடம் இல்லாம, போறதுக்கு வரத்துக்கு செய்யறதுக்கு கூட முடியாம, யாரும் சப்போர்ட்டுக்கு இல்லாம அவங்க சொந்த காலில நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அதுவும் ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க சொந்தமா இடம் வாங்கணும், அவங்க சொந்தமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் சொல்றேன், இருக்கிற சொத்தை கண்டிப்பா விற்கணும், அழிக்கணும், அழிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப உங்ககிட்ட ஒரு ஏக்கரா இருந்தா கூட அதை வந்து விற்கணும்னு கண்டிப்பா யோசிக்காங்க. வித்து தான் இன்னொரு இடத்த வந்து நான் வீடு கட்ட போறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் எண்ணம் கூட உங்களுக்கு வர தேவையில்ல. இப்படி நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உங்க நாலேஜ் கெயின் பண்ணிருப்பீங்க. ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த ஒரு ஏக்கர் போய் வாங்கறதுக்கு வந்து நம்ம ரொம்ப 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 கஷ்டப்படணும், பல வருடங்கள் ஆகும். ஏன்னா அவ்வளவு பணம் நமக்கு தேவைப்படுது.
அதனாலதான் சொல்றேன், சொத்தை வந்து விற்காதீங்க. இருக்கிற சொத்தை வந்து நீங்க எப்படி மெயின்டைன் பண்ணலாம், அதுல என்னென்ன பிசினஸ் பண்ணலாம், என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணலாம், எது எப்படி அதை டெவலப் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அதை வித்துட்டு தான் நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. கண்டிப்பா படிக்க வைக்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா உங்களோட நாலேஜ் கெயின் பண்றதுக்கு, சரிங்களா? உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பா உங்ககிட்ட லேண்ட் இருந்தா தயவு செஞ்சு வித்துறாதீங்க. அதை வந்து நீங்க சேமிங்க, உங்களோட ஃபியூச்சருக்காக, உங்களோட பசங்களுக்காக வச்சு தேவைப்படும். எவ்வளவு நல்லா சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறத வந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்க சேவிங்ஸ் பண்ணாம இருக்கிறது வேஸ்ட் தானுங்க. ரொம்ப கம்மியா சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சுட்டு அதை ஒரு பிளான் பண்ணி சேவிங்ஸ் பண்றாங்க இல்லையா, அவங்க தானே அவங்க ஃபியூச்சர்ல எப்பவுமே சீக்கிரமா வந்து முன்னேறுவாங்க. அவங்க லைஃப்ல ரொம்ப சீக்கிரமா ரிச் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. தாத்தா பாட்டி ஸ்டோரி சொன்ன மாதிரி இன்னொருத்தங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு அடுத்தவங்க லேண்டுக்கு போயிட்டு நிறைய வேலை பார்த்திருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டத்தோட வலியும் பணம் இல்லாத ஒரு வலியும் தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படி பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வர பணத்துல பாதியாச்சு வீட்டுல சமாளிச்சு சாப்பிட்டு மிச்ச பாதிய சேவிங்ஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா. கண்டிப்பா அவங்க தான் இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்திருப்பாங்க அப்படின்னா, நிறைய இடத்த வாங்கியிருப்பாங்க, நிறைய வீடு கட்டியிருப்பாங்க, இப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. நாலாவதா ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து என்டர்டைன்மெண்ட்காக ஒரு எக்ஸ்பென்சிவ் ஒரு இடத்துல போய் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட ஃபேமிலியோட சுச்சுவேஷன் பாத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபேமிலிலயும் ஒரு நெருக்கடி இல்ல, எந்த ஒரு பேடான சுச்சுவேஷன்ஸும் கிடையாது, நம்ம ஜாலியா தான் இருக்கோம் அப்படின்னா நீங்க அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் சேவ் பண்ணிட்டு கூட மிச்சம் உங்களுக்கு எக்ஸ்பென்சிவான என்டர்டைன்மெண்ட்டை ஃபீல் பண்ணலாம். இப்போ உங்க ஃபேமிலியில ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன்ஸ்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு எக்ஸ்பென்சிவ் என்டர்டைன்மெண்ட்க்கு போக வேணாம். அதுக்கு பதிலா நம்ம ஹாப்பியா ஃபீலிங்கா எப்படி ஜாலியா இருக்கிறது, கம்மியான அமௌண்ட்டை செலவு பண்ணி பணத்தை செலவு பண்ணி அப்படின்னா கண்டிப்பா பீச், பார்க், இன்டோர் கேம்ஸ், இப்போ உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இருந்தா க்ளோஸா இருந்தா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம். இல்ல எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் அவ்வளவா க்ளோஸா இல்ல, ஆனா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க அப்படின்னா தாராளமா நீங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம், அவங்கள அவங்க வீட்டுக்கு இன்வைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம அவ்வளோ எக்ஸ்பென்சிவ் அமௌண்ட் வந்து செலவு பண்ண தேவையில்ல. ஆனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அந்த நாள் வந்து நீங்க மறக்கவே முடியாது, அவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்ணிருப்பீங்க. இந்த எக்ஸ்பென்சிவ் என்டர்டைன்மெண்ட் போற இடத்த விட இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அதிகபட்சமான ஹாப்பினஸை கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கடுத்து என்னோட அஞ்சாவதா முக்கியமான ஒரு பாயிண்ட் எப்படின்னா, don't depend on others. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படி இருக்கும் மோஸ்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பர்சன் வந்து சேலரி வாங்குற பர்சன், இன்னொரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து கஷ்டப்பட்டு வீட்டை மெயின்டைன் பண்றது, அவங்க எப்படி சேவிங்ஸ் பண்ணலாங்க அப்படின்னு தான் பாப்பாங்க. அந்த இன்னொரு பர்சன் இருக்கும் இல்லையா, அந்த பர்சன் ஒண்ணு நம்ம பார்ட் டைமா பசங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, இல்ல வேற ஏதாச்சும் வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்னும் போது பார்ட் டைமா நம்மளால என்ன வேலை பார்க்க முடியுமோ அந்த மாதிரி பாத்துக்கலாம். அப்படி இல்ல அப்படின்னா நம்ம வந்து வீட்டுல இருந்து எக்ஸ்ட்ரா இன்கம்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கும் நம்ம மேல, நம்மளும் ஏதோ பண்றோம் சாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் நமக்குள்ள இருக்கும். நம்ம கையிலயும் ஒரு பத்து ரூபாய் இருக்கே, நம்ம யார்கிட்டயும் போய் கை கட்டி நிக்க தேவையில்ல, கேட்க தேவையில்ல, நம்ம தான் ராஜா நம்ம தான் ராணி என்ற மாதிரி ஃபீலிங் இருக்கும் இல்லையா. அப்ப கண்டிப்பா வந்து இந்த ஹாப்பினஸ் கண்டிப்பா நமக்குள்ள இருக்கும். மூ செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு நம்ம பணத்தை சேமிக்கிறத ஒரு முக்கியத்துவமா சொல்லித்தாங்க. ஏன்னா நிறைய வந்து நம்ம வந்து டாய்ஸ் வாங்கி கொடுப்போம், நிறைய பொம்மைகள், நிறைய தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கி தருவோம் இல்லையா? அதை வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கம்மி பண்ணி அதை எடுத்துட்டு போயிட்டு சேவிங்ஸ் பண்ணா அவங்களுக்கு என்னென்ன வாங்கி தரலாம். ஒரு ஆடம்பரமான ஒரு சைக்கிள் வாங்கி தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட உங்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி இல்ல அப்படின்னா பசங்க கிட்ட அவங்க கையில காசு இருக்கும் போதெல்லாம் இந்த உண்டியல போட்டு வை, உனக்கு சைக்கிள் வாங்கி தரேன் அப்படின்ற ஒரு முக்கியத்துவம் அப்பதான் அவங்களுக்கு தெரியும், நம்ம சேர்த்து வச்ச காசுல இருந்து இந்த சைக்கிள் வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸும் ஒரு முக்கியத்துவமும் அவங்களுக்கு தெரிய வரும். மூணாவது ஒரு விஷயம், கால்குலேட் எக்ஸ்பென்சஸ். அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ் பத்தி நீங்க கால்குலேட் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து எதுல எல்லாம் தப்பு இருக்கு அப்படின்றத நமக்கு தெரிய வரும். அதனால கண்டிப்பா எக்ஸ்பென்சஸை கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நியூவா நீங்க சேவிங் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், சரிங்களா? போக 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 வந்து நமக்கு அது ஒரு பழக்கமா ஆகும். இப்ப நீங்க புதுசா போய் ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணும்போது நீங்க என்ன நினைப்பீங்க கண்டிப்பா சொல்லுங்களேன். ஆஹ் அச்சே ஏன்டா இந்த கம்பெனிக்கு வந்தோம், இவ்வளவு டார்ச்சர் பண்றாங்களே, எப்படிதான் இதை ஓட்ட போறோம் அப்படின்னு தான் நினைப்போம். ஒரு சில பேர் எதுக்காக நம்ம வந்து ஆஃபீஸ் போவோம், நம்மளோட ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, நம்ம எப்படியாச்சும் வேலைக்கு போனாதான் ஒரு நாலு ரூபாய் வரும், அதுக்காக தான் நான் வந்து வேலைக்கு வரேன் அப்படின்ற சுச்சுவேஷன்ல இருப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம வந்து ஒரு நாலு ரூபாய் அப்படின்றது சேமிப்பை தொடங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலியோட சுச்சுவேஷன்ஸ் வந்து கண்டிப்பா டெவலப் சேஞ்சஸ் நமக்குள்ள தெரிய வரும். நம்மவும் நிறைய செலவு பண்றதை கம்மி பண்ணிப்போம். இன்னொன்னு நிறைய சேவிங்ஸ் இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம கண்டிப்பா தாராளமா வாங்க ஆரம்பிப்போம். போக போக வந்து நமக்கு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸும் அது வந்து நம்மளோட லைஃப்ல வந்து அது ஒரு பார்ட்டா முக்கியமா ஒரு விஷயமா நமக்கு மாறிடும். நம்மளும் வந்து சேவிங்ஸை வந்து நிறைய கத்துப்போம். சேவிங்ஸ்லயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸும் நமக்குள்ள வரும். நம்மளும் நிறைய சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த அஞ்சு டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ற டிப்ஸ். அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாரதி அப்படின்னு ஒரு சிஸ்டர் வந்து மெயில் அனுப்பியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து painting painting contractor. One day salary பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆகுது. அதை வந்து அவங்க வீக்லி சேலரியா வாங்குவாங்களா, ஆறு நாள் வேலை பார்ப்பாங்களா எப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க மோஸ்டா அந்த டீட்டெயில்லாம் சொல்லல, நானா போட்டிருக்கேன். ஒரு ஆறு நாள் வேலை பார்த்தா கூட ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டரா அப்படின்னா ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் வருது. ஒரு முப்பது நாள் அப்படின்னா ஒரு மாசம் ஆகுது இல்லையா? அந்த ஒரு மாசத்துல ஒரு அஞ்சு நாள் போல அப்படின்னா வேலைக்கு போல அப்படின்னா கூட, ஒரு லீவு ஹாலிடேஸா இருந்தா கூட ஒரு மாசத்துல அவங்களுக்கு இருபத்தி அஞ்சு நாள் ஒர்க்கிங்கா இருந்தா கூட ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சேலரி வரும் அப்படின்னு நானா கணக்கு போட்டு சொல்றேன். ஏன்னா இதுவும் அவங்க டீட்டெயிலா சொல்றல. நீங்க வந்து இன்னொரு வாட்டி டீட்டெயிலா எனக்கு மெயில் சென்ட் பண்ணீங்கன்னா நான் ஷேர் பண்றேன் சிஸ்டர். இதை வந்து ஒரு சேலரி வந்து தேர்ட்டி தௌசண்ட் அப்படின்னு போட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு ஒரு லேண்ட் ஒன்னு வாங்கியிருந்தாங்களா, அங்க வந்து செட்டு மாதிரி ஒன்னு போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு செட் மாதிரி போட்டிருந்ததால கொஞ்சம் கடன் ஆயிடுச்சு. அவங்க கிட்ட ஒரு gold கூட இல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பாப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல் ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பாப்பா படிக்கிறா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப முப்பதாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னா அதுல மூவாயிரம் ரூபாய் எடுத்துட்டா கூட முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பாப்பாவோட ஸ்கூல் ஃபீஸுக்கு, பேக்குக்கு, ட்ரெஸ்ஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த அமௌண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மாசம் மாசம் வந்து ஆர்டில மூணாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் கட்டினீங்கன்னா கூட போதும். இந்த முப்பதாயிரம் ரூபாவோட முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவோட பிளஸ் எக்ஸ்ட்ராவா வட்டி வந்து கிடைக்கும் இல்லையா, இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அது கூட வந்து நீங்க பேகுக்கு, ஷூக்கு, ட்ரெஸ்ஸுக்கு இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கலாம். ஸ்கூல் ஃபீஸ் ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். நம்ம நம்ம பட்ஜெட் மாதிரியே எப்பயும் மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்கேன். சேவிங்ஸ்க்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். சேவிங்ஸ் ஏன் பன்னெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாய் சேலரியில மூவாயிரம் ரூபாய் ஃபீஸுக்கு பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஃபேமிலி பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ரூபாய், சேவிங்ஸ் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். இந்த பன்னெண்டாயிரம் ரூபாயில அவங்க கிட்ட ஒரு பொட்டு தங்கம் கூட இல்ல அப்படின்னு சொன்னதால கடனும் அடைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன பண்ணலாம், இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் எப்படி எப்படியா நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா gold சீட்டு ஒண்ணு மூவாயிரம் ரூபாய் போட்டுக்கலாம். செல்வ மகள் சேமிப்பு திட்டத்துல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுக்கலாம். மிச்ச அமௌண்ட்டை உங்க கடன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா கடன்ன்றது வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு லைஃபை கொடுக்கும், கிடையாது கண்டிப்பா கிடையாதா. அப்ப இந்த பன்னெண்டாயிரம் ரூபாவை கண்டிப்பா பொண்ணு இருக்கா அப்படின்னு சொன்னதால செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல கண்டிப்பா போட்டுருங்க. இன்னொன்னு மூவாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு அட்லீஸ்ட் gold சீட்டை கட்டிட்டீங்க அப்படின்னா மிச்ச ஏழாயிரம் ரூபாயில நீங்க தாராளமா உங்க கடனை அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மாசம் ஆனா ஏழாயிரம் ரூபாய் கண்டிப்பா உங்க கடன் அடைக்கிறதுக்கு எழுதி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் அப்படின்றது கூட நீங்க டீட்டெயிலா ஷேர் பண்ணல. நான் வந்து மெயில் பண்ணியிருந்தேன், நீங்க பாக்கலையா இல்ல எப்படின்னு தெரியல. நீங்க வந்து இன்னொரு வாட்டி டீட்டெயிலா ஷேர் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சேலரியா இருந்தா, ஏன்னா டெய்லி வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சம்பளம்னு சொல்லியிருக்கீங்க, அதனால ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சேலரியா இருந்தா நீங்க மூவாயிரம் ரூபாய் வந்து மந்த்லி ஸ்கூல் ஃபீஸ்க்காக எடுத்துருவாங்க. பட்ஜெட்டை வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கா போட்டிருக்கோங்க. சேவிங்ஸ் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். பன்னெண்டாயிரம் ரூபாயில gold ஸ்கீ சிட்டு ஒன்று போட்டுருங்க. செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஒன்று போட்டுருங்க. கடனுக்காக வந்து மிச்ச காசை எடுத்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் மிச்சம் ஆனா நீங்க மாசம் மாசம் வந்து ஒரு நூறு மில்லி கிராம்லயோ ஒரு கிராம்லயோ காயின் வந்து வாங்கி வைக்கிற மாதிரி ஐடியாவா பிளானா பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.